ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல சுண்டக்காய் வத்தல் குழம்பு தான் வைக்க போகிறோம். கல்யாண வீட்டிலலாம் எவ்வளோ சுவையாக இருக்குமோ அதை விட ஒரு நல்ல சுவையில் சூப்பராக ஈஸியாக பண்ணிடலாம் வாங்க. கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டுக்குங்க. என்கிட்ட வடகம் இருந்தது, அதனால் அதை நான் சேர்த்துட்டேன். நல்லா ஒரு பவுல் நிறைய சின்ன வெங்காயத்தை உரித்து தாராளமாக சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பூண்டு உரித்து அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பழமான தக்காளி பழங்களை ஒரு 4-5 பழங்களை வெட்டி அதில் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம். சுண்டைக்காயில் அதிக சத்துக்கள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். கால்சியம் இருக்குது, புரதம் இருக்குது, ரத்தத்தில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கக்கூடியது, வயிற்று பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்துடும்பா. ரொம்ப ரொம்ப அருமையான இந்த சுண்டைக்காவை நம்ம அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கணும். அது காஞ்ச சுண்டைக்காவாக இருந்தாலும் சரி அல்லது பச்சையான சுண்டைக்காவாக இருந்தாலும் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். தேவைக்கேற்ப தனியாக கலந்த மிளகாய் பொடியை போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு புளி கரைச்சலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். புளிப்பு, காரம், உப்பெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காவை அரைச்சி அதில் சேர்த்துக்குவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இதுதான் கல்யாண வீட்டு வத்த குழம்போட ரகசியம்பா. கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்குங்க, அவ்வளவுதான் அந்த ரகசியம். ரொம்ப ரொம்ப சுவையான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுண்ட வத்தல் கொஞ்சம் போட்டு 4 வரமிளகாய் போட்டு கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் இதில் வறுத்து கொட்டிடுங்க. அவ்வளவுதான், நல்ல மணக்க மணக்க வத்த குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்குங்க. முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன், செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் கல்யாண வீட்டிலலாம் இந்த வத்த குழம்பு வைக்கிறாங்க. ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கங்கப்பா.